Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் aval payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த aval payasam செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நிறைய வகையான ரெசிபீஸ்லாம் போட்டிருக்கிறேன். அந்த recipe யோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Gomathi's Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பாயாசம் பண்ணுறதுக்கு ஒரு சட்டியில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்சதுக்கு அப்புறமா தேவைக்கேற்ற அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சையும் சேர்த்துருக்கிறேன். இப்போ தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு இந்த முந்திரி பருப்பு லைட்டாக செவக்கணும். அந்த உலர் திராட்சை நல்லா உப்பி வரணும், அந்த அளவுக்கு வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுப்பட்டுருச்சு. ரொம்ப வந்து கருகிட வேண்டாம். இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். நெய்யை வந்து வடிச்சிட்டு வெறும் முந்திரி பருப்பு திராட்சையை மட்டும் எடுத்துருங்க. இப்போ இதே நெய்யிலே பார்த்தீங்கன்னா நம்ம அவல் வறுத்துக்க போகிறோம். நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது ஒரு கப் அளவுக்கு கெட்டியான அவல் எடுத்திருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சிகப்பு அவல் சேர்த்துக்கலாம். இப்போ மில்லட்ஸ்லேயுமே உங்களுக்கு அவல் கிடைக்குது, அதையும் போட்டு செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த அவலை இந்த நெய்யிலேயே நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து விடுங்க. இப்போ நெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னொரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து விடணுங்க. அவல் வந்து நிறம் மாறக்கூடாது. இந்த நெய்யில் வந்து நல்லா பொரிஞ்சு வர மாதிரி நல்லா வந்து வறுப்பட்டு வரும். அப்போ வந்து சீக்கிரமாகவும் வெந்துடும், அவல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறம் மாறலை, நல்லா வறுப்பட்டு இந்த அளவுக்கு வந்திருக்குது. இப்போ இதை வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாலில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எடுத்த கப் அவல் வந்து எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் மூணுலேருந்து மூன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற மக்கு பார்த்தீங்கன்னா மூணு கப்பு வரும். நான் வந்து காய்ச்சின பால் தாங்க சேர்த்துக்கிறேன். பச்சை பால் சில நேரம் திரிஞ்சு போயிடும், அதனால் காய்ச்சின பாலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் இந்த பால்லே நல்லா வேகணும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே இந்த அவல் வந்து உங்களுக்கு வெந்துடும். மில்லட்ஸ் அவல் மட்டும் கொஞ்சம் நேரம் எடுக்குங்க அவல் வேகிறதுக்கு. அது வெந்துக்கிட்டுறதுக்குள்ளே நம்ம வந்து கேரமல் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரையை ஒரு அகலமான பேனில் போட்டுக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரா சுகர்னு சொல்லுவாங்க, ஆர்கானிக் சுகர் சேர்த்துருக்கிறேன்.
இப்போ வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் சரி, இந்த சர்க்கரையாக இருந்தாலும் நல்லா பரவலாக வச்சுட்டு தீயை சிம்மில் வச்சுருங்க. கிளறிக்கிட்டே இருக்க வேண்டாம். கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை அந்த பேனில் இருக்கிற சூட்டுக்கு மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அடிக்கடி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக மெல்ட் ஆகாது. அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் கிளறி விடுங்க. இப்போ இதுவே வந்து நீங்கள் வெள்ளை சர்க்கரை எடுத்தீங்கன்னா எடுத்தோன்னே கலர் உங்களுக்கு மாறாது. வெள்ளை கலராக வந்து உருகும். கொஞ்சம் நேரம் கழித்து இதே கலர்லாம் மாறும். இப்போ நான் எடுத்திருக்கிற சர்க்கரையை பார்த்தீங்கன்னா கேரமல் கலரில் இருக்கிறதுனால மெல்ட் ஆகிறப்ப உங்களுக்கு இந்த கலரில் இருக்கும். கொஞ்சம் நேரம் இருந்தால் இதை விட கொஞ்சம் டார்க் கலர் ஆகும். ரொம்ப மட்டும் கருகிடக்கூடாதுங்க. கருகிடுச்சுன்னா கசந்து போயிடும் கேரமல் சிரப்பு. இந்த ஸ்டேஜில் எடுத்துட்டு பேனில் இருக்கிற சூட்டுக்கே கொஞ்சம் கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறம் மாற ஆரம்பிக்கும். நிலம் மாறி கொஞ்சம் கெட்டியாக பாகு மாதிரி வந்திருக்கும். இந்த அளவுக்கு இருக்கிறப்ப எடுத்துருங்க. திரும்ப சொல்கிறேன், ரொம்ப சவப்பாவோ ஆயிடுச்சாலும் இல்லை கருகிடுச்சுனாலும் கசந்துரும். இப்போ அது ரெடி பண்ணிட்டு வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இங்கே அவலும் நல்லா வெந்து பக்குவமாக வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் சரியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம கேரமல் பண்ணி வச்சிருக்கிற சிரப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அந்த சிரப் சூடாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆறிடுச்சு அப்படின்னா கல் மாதிரி ஆகிடும், கெட்டியாயிடும். பேனில் எடுத்து ஊற்றுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒரு அடுப்பில் நீங்கள் கேரமல் சிரப் செஞ்சீங்கன்னா அடுத்த அடுப்பில் நம்ம வந்து அவல் வெந்துக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கலந்ததுக்கு அப்புறமா இதில் தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப்பு தேங்காய் எடுத்து முதல் பால் இரண்டாவது பால் ரெண்டையும் சேர்த்தது மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இதை நல்லா கலந்துட்டு அடுப்பு தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் பால் கேரமல் சிரப் இதெல்லாம் செய்கிறப்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதில் ரெண்டு பச்சை ஏலக்காவை கொஞ்சம் போல் சர்க்கரை போட்டு பொடிச்சு வச்சுருக்கிறேன். அதை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்கிற கேரமல் சிரப்போட இனிப்பு பத்தாது, அதனால இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன் தேர்டு கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கிறேன். நான் சர்க்கரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமாக தாங்க போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தித்திப்பாக வேணும்னா அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு திராட்சையை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக நம்ம நெய் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். சர்க்கரை கேரமல் தேங்காய் பால்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். ஒரு கொதி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா அடுப்பு தீயை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாயாசம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். தண்ணியாக இருந்தால் அந்த பாயாசம் நல்லா இருக்காது.
ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். எப்போதும் செய்கிற மாதிரி இல்லாமல் ஒரு தடவை கேரமல் சிரப் செஞ்சு செஞ்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.